Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்த அழகான விநாயகர் பெருமானுக்கு இன்றைக்கி அழகாக அலங்காரம் பண்ணி அபிஷேகமெல்லாம் செஞ்சு பூஜைகள்லாம் செஞ்சேன். அதோட வீடியோ தான் இந்த பதிவில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து பாலும் காய்ச்சினேன். முதல் முதல்ல வந்து வீடு கட்டினதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து முகூர்த்த நாள், பங்குனியில் வரக்கூடிய முகூர்த்த நாள், வளர்பிற பௌர்ணமி எல்லாமே சேர்ந்து வரக்கூடியது. பங்குனி உத்திரமும் வருது இல்லையா? அதனால முருகப்பெருமானையும் நினச்சி அதிகாலையிலே இன்றைக்கி 4 மணிலேருந்து 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். 4 மணிலேருந்து என்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். ரொம்ப ரொம்ப மனநிறைவாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பாலும் வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே காய்ச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலையில் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு என்னோடய பூஜை வேலைகளெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். எந்திரிச்சு அப்படியே வந்து பெட்ரூம்லேருந்து வெளியில் வந்தால் நம்ம வீட்டிலேருந்து அப்படியே வந்து முருகப்பெருமானை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி பங்குனி உத்திரம்னால முருகருடைய கோவிலில் வந்து அழகாக அலங்காரமெல்லாம் செஞ்சுருந்தாங்க. நல்லா இருந்தது. காலைல எந்திரிச்சு 3 மணிக்கே அந்த கோபுர தரிசனம் வந்து கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. எப்போதுமே இந்த வீட்டில் நாம் இருந்தோம் அப்படின்னா எந்திரிச்சு பெட்ரூமை விட்டு வெளியில் பெட்ரூமுக்குள்ளே இருந்து பார்த்தாவே வந்து கோபுரம் தெரியும். ஆனால் வெளியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போதுமே வந்து முருகருடைய அருளோடு வந்து அவருடைய ஆசீர்வாதத்தோடு காலையிலேருந்து வேலைகளெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா பௌர்ணமி சந்திர பகவானும் அழகாக இருக்கிறாங்க. 3 மணிங்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருந்தது. அப்படியே வந்து ஒரு ரம்மியமாக இருந்ததுங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 3 மணிங்கிறப்போ அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து சரி வாசல் தெளித்து வாசலில் கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாசல் மட்டும் தெளித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் மாப் போட்டு விட்டுட்டு ஃபுல்லாக ஈரமாக இருந்ததுனால மாப் போட்டு விட்டுட்டேன். 3 மணிக்கெலாம் எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு வந்து ஃபுல்லாக வந்து என்னோடய பூஜை வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். இப்போ முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடுங்க. வடக்கு பார்த்தது மாதிரி இருக்கும் வீடு. இப்போ அப்படியே நான் வந்து மொழுகி விடுறேன். மொழுகி விடுறது வந்து அந்த மஞ்சள் கோபி பவுட்ரு இருக்குதுல்ல, பெரும்பாலும் இங்கே வந்து ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட்டில் தான் இருக்கும் வீடு, டைல்ஸ் எல்லாமே ஒயிட்டு தான். அதனால் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டோம்னா தெரியாது. இன்னொன்று நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னா இது மாதிரி இந்த மஞ்சள் கோபி பவுட்ரு வச்சு நம்ம அழகாக மொழுகி விட்டுட்டு கோலம் போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
நம்ம வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி சிஸ்டர் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய வீட்டு வேலை அப்படியே நிற்கிது, அது வந்து உங்ககிட்ட சொன்னால் எனக்கு வீட்டு வேலை நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நிறைய பிரச்சனைகள்னால அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிதுக்கா அப்படின்னு நான் அதைத்தான் 2 நாளைக்கு முன்னாடி வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன். இப்போ நேற்று வந்து அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க என்ன அப்படின்னா, அக்கா உங்ககிட்ட உங்களுடைய ஆசீர்வாதத்தால் உங்ககிட்ட சொன்ன ஒரு நல்ல விஷயத்தினால என்னோடய வீட்டு வேலை உடனே நடக்க ஆரம்பிக்குதுக்கா அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்கிட்ட சொன்னதுனால மட்டும் கிடையாது, உங்களுடைய பூஜை வழிபாடு இருக்கலாம், உங்களுடைய எண்ணம் இருக்கலாம். நம்மளுடைய எண்ணம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள் கஷ்டங்கள் எது வந்தாலும் உடனே வந்து டக்குன்னு உடஞ்சி போயிடாதீங்க. கண்டிப்பாக அது வந்து மாறும். மாறாத விஷயம் எதுவுமே கிடையாது வாழ்க்கையில், எல்லாமே மாறும். கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் அதை தாங்கிக்கிற கூடிய சக்தி நமக்கு இருந்தது அப்படின்னா டக்குன்னு அதை மாற்றிடும் அது. அதனால் வந்து வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் துவண்டு போயிடாதீங்க, என்ன நமக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு. ஒரு சில வீடியோக்களை நம்ம வந்து இந்த யூடியூப்லையாக இருக்கட்டும், மற்ற சோசியல் மீடியாவிலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தோம் அப்படின்னா அவங்க படுற கஷ்டத்தை விட நாமளுக்கு வந்து கடவுள் அவ்வளோ ஒரு கஷ்டத்தை நம்மளுக்கு கொடுக்கல. உண்மையாலுமே கடவுளுடைய அனுகிரகத்தால் நம்ம ரொம்ப நல்லாவே இருக்கோம், ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம், எல்லா செல்வ செழிப்போடவும் வாழ்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு விஷயங்கள் வெளியில் பார்க்குறதெல்லாம் நடக்கிறதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ கஷ்டத்தில் வாழ்கிறாங்களா அப்படியெல்லாம் தோணும் நம்மளுக்கு ஒரு சில கஷ்டங்களை பார்க்குறப்போ, கேள்விப்படுறப்போ. அதனால நம்மளுடைய கஷ்டமெல்லாம் கஷ்டமே கிடையாது. அப்படியே நம்மளுக்கு அது பெரிய கஷ்டமாக இருந்தாலும் கடவுளுக்கிட்ட முறையிட்டுருங்க, கடவுள்கிட்ட சொல்லிடுங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குதோ அந்த கடவுள்கிட்ட ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பேசுங்க, பூஜைகள் செய்யுங்க, கண்டிப்பாக அது மாறும். அதே மாதிரி தான் நான் இப்போ இது எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னா, உங்களுடைய எண்ணோட்டம், உங்களுடைய வழிபாடு, அதனால தான் இவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வீடு கட்ட முடியுது, நின்ற வேலையும் உடனே தொடங்குது. அதனால் நானும் வேண்டிக்கிறேன், கண்டிப்பாக வந்து இனிமே வந்து அந்த வேலை வந்து நிற்கக்கூடாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த வீட்டில் வந்து எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சு நீண்ட ஆயுளோடு செல்வ செழிப்போடு நல்ல ஒரு சுமங்கலியாக இருக்கக்கூடிய வாழ்க்கையோடு நீங்கள் வந்து வாழணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். இப்போ 2 பக்கம் மொழுகி விட்டுட்டு சின்ன சின்னதாக ஒரு ரங்கோலி கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வாசலுக்கு முன்னாடியும் மொழுகி விட்டுட்டு சிம்பிளாக ஒரு ரங்கோலி கோலம் மட்டும் போட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து அடுத்தடுத்த வேலைகள் இருந்தது, பூஜைகள் இருந்தது. அடுத்து நான் வந்து இன்றைக்கி தான் பாலும் காய்ச்ச போகிறேன், இன்றைக்கி பிரம்ம முகூர்த்தத்திலே காய்ச்சிடலாம் அப்படின்ட்டு. அதனால் வந்து வேக வேகமாக வந்து வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். கோலமுமே பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக தான் போட்டேன், கலரெல்லாம் கொடுக்கல, சிம்பிளாக போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு விட்டேன். அதுவே அழகாக தான் இருந்தது, மங்களகரமாக இருந்தது.
நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா வெற்றிலை தீபம் போட்டால் வந்து எல்லாமே கஷ்டங்கள்லாம் மாறுமா அப்படின்னு கேட்குறீங்க. போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதில் ஒரு மாற்றம் வரும். அதை நீங்களே உணர்வீங்க. நிறைய சிஸ்டர் வந்து நம்மளுடைய கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க, அக்கா எனக்கு வந்து நீங்கள் சொன்னது மாதிரியே நடந்துருச்சு, நீங்கள் சொன்ன மாதிரியே வீடு கட்டிட்டோம், நீங்கள் சொன்னது மாதிரியே எங்களுக்கு எல்லாமே வந்து கிடச்சிருச்சு அப்படிலாம் சொல்லி உங்களுடைய கமெண்ட்ஸை நான் படிக்கிறப்ப எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்களுடைய வேண்டுதலை மனதார வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அது வந்து நடக்கும். நான் இதை ஏன் இப்படி ஒவ்வொரு பதிவுலையுமே நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுடைய கமெண்ட்ஸ் அதுவாக தான் இருக்குது. ஏன்னா வந்து ஒருத்தருக்கு மட்டும் நான் வந்து பதில் கொடுத்தேன் அப்படின்னா அதை திரும்ப திரும்ப அதே தான் கேட்டுகிட்டே இருக்கீங்க. எல்லாருமே வந்து அதே தான் சொல்கிறீங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா எங்களுக்காக வேண்டிக்கோங்க, எங்களுக்காக வேண்டிக்கோங்கன்னெலாம் சொல்கிறீங்க. கண்டிப்பாக வேண்டிக்கிறேன், உங்களுக்காகவா இந்த வீடியோவே நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறப்போ உங்களுக்காக நான் எப்படி வேண்டாமல் இருப்பேன்? கண்டிப்பாக வேண்டிக்குவேன். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே மாறட்டும். அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய பொண்ணோ பையனோ 10th படிக்கிற அப்படியே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பப்ளிக்கில் வந்து நல்ல மார்க் வாங்கணும் வேண்டிக்கோங்க அப்படின்னு. கண்டிப்பாக வேண்டிக்கிறேன் சிஸ்டர், நல்ல மார்க் வாங்குவாங்க, நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து நல்லா இருப்பாங்க. அதுக்கப்புறம் கோலம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முருகர் அப்படியே அந்த பச்சை மலையை பார்த்து அப்படியே நின்று வேண்டிக்கிறேன். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் 3:15 மணிங்கிறப்போ நான் நின்று வேண்டுற அந்த நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு மன அமைதி கிடைச்சிதுங்க. அப்படியே அத்தனை தெய்வங்களும் நின்று ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருந்தது. எல்லா தெய்வங்களையும் நின்று வேண்டிட்டு அந்த கோபுரத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அது ஃபுல் டேயும் அப்படியே தான் இருந்தது. அங்கேருந்து பார்க்குறப்போ அந்த வெளிச்சம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோபுரத்தில் பண்ணியிருந்த அந்த லைட்டு வந்து அவ்வளோ அழகாக தெரிஞ்சுதுங்க. அப்படியே நல்லா மனதார நின்று சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் யானை நான் அங்கேருந்து நான் வரும்போது பூஜை பொருளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஏன்னா இந்த வீட்டில் வந்து அவ்வளோவா இருக்காது அப்படிங்கிறக்கு வேண்டி அங்கேருந்து யானையும் கொண்டு வந்திருந்தேன். அதையும் நல்லா தண்ணியில் வந்து அப்படியே கழுவிட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் மாயில தோரணம் கட்டலாம். இன்றைக்கி வந்து முகூர்த்த நாள் வேறு, பாலும் காய்ச்ச போகிறோம். மொத மொதன்னு இது வரைக்கும் இன்னும் வந்து வீடு கட்டி இதில் மாயில தோரணம் கட்டவே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா சரி மாயில தோரணம் கட்டி விட்டுறலாம் அப்படின்னு மாயிலை வந்து கோர்த்துட்ருக்கேன். இது ஏற்கனவே கட்டின வீடு தான், அதனால் முன்னாடி மட்டும் செட்டு தான் போட்டோம். இருந்தாலும் சரி சாஸ்திரப்புக்காக நம்ம ஒரு பால் காய்ச்சிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டு போனதுலேருந்து கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நான் வரவே இல்லை.
இப்போ தான் வந்திருக்கிறேன். சரி, நல்ல முகூர்த்த நாள் வேறு, அன்னைக்கே வந்து பால் காய்ச்சலான்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கையில் காய்ச்ச முடியாமல் போயிடுச்சு. சரின்னு அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வரவே இல்லை. அதுக்கப்புறம் அம்மா ஊருக்கெல்லாம் போயாச்சு. இப்போ இந்த பங்குனியில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல நாள், எல்லா நாட்களும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான நாள். அதனால் பார்த்தீங்கன்னா சரி இன்றைக்கே நம்ம அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து பால் காய்ச்சிடுவோம் அப்படின்ட்டு. அதோட பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச ஒரு தெய்வம்னா விநாயகர் பெருமான். அவரையும் நான் வந்து என்னுடைய நினப்பே பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, வரும்போது இந்த வீடு பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு விநாயகர் வாங்கி இந்த வீட்டில் வச்சுட்டு தான் நான் பால் காய்ச்சுவேன் அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு ஓடிட்டே இருந்தது. சிலைகள்லாம் வச்சுருக்கேன், குட்டி குட்டி சிலைகள், விநாயகர் சிலையெல்லாம் வச்சுருக்கேன். அங்கேயும் நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய விநாயகர்லாம் வச்சுருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு விநாயகர் வாங்கி வைக்கணும். நான் நினச்சது மண்ணில் வந்து வாங்கி வைக்கணும், நல்ல பெரிய விநாயகராக பார்க்குறக்கே நல்ல ஒரு அம்சமாக அழகாக அந்த வீட்டுக்குள்ளே வந்தவுடனே ஒரு தெய்வீகமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதை விட என்னோட நான் நினச்சதை விட கடவுள் வந்து எனக்கு அவ்வளோ ஒரு அள்ளி கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். அவ்வளோ சூப்பரான ஒரு விநாயகர். இந்த வீடையே நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எல்லாமே ஒயிட்டில் தான் இருக்கும், கம்ப்ளீட்டாக ஒயிட்டு தான் இருக்கும். அதனால எனக்கு இந்த விநாயகரும் ஒயிட்லேயே கிடைச்சாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவும் அந்த விநாயகருடைய முக அமைப்பாக இருக்கட்டும். நேற்று கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் அங்கே கடையில் நான் வந்து அந்த விநாயகரை காட்டியிருந்தேன், இந்த விநாயகர் தான் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோலேயே காட்டியிருந்தேன். ஆனால் கடையில் காட்டினதை விட உங்கள் வீட்டுக்கு வந்தவொடனே அதீத தெய்வ சக்தி அந்த முகத்தில் தெரியுதுக்கான்னு சொல்லியிருந்தீங்க. தெய்வ கடாட்சமாக இருக்குக்கா வீடு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது உண்மையாலுமே உண்மைதான். எனக்கும் அப்படி தான் இருந்தது. நான் இன்னுமே பார்க்குறேன் அந்த வீடியோஸ், நான் இன்னும் வந்து என்னோடய மொபைலில் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த ஹோம் சென்டரில் அந்த விநாயகர் எப்படி இருந்தார், இப்போ நம்ம வீட்டில் அந்த விநாயகர் எப்படி இருக்கார் அப்படின்னு அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி அந்த முகமெல்லாம் நிறைஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ விநாயகருக்கு அழகாக வந்து சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுருக்கேன். ஒரே இடத்துல அவருடைய நெத்தியில் மட்டும் அழகாக வச்சு விட்டுருக்கேன். எல்லா பக்கமெல்லாம் கஜ கஜன்னு வைக்காமல் நீட்டாக வச்சு விட்டுட்டு அவருக்கு அழகாக வந்து மல்லிகைப்பூ மாலை வந்து போட்டு விட்டுருக்கேன். ரெண்டு பக்கமும் அருகம்புல் வச்சுருக்கேன். முத முதல்ல நம்ம வீட்டுக்கு விநாயகர் வந்திருக்காங்க. vinayagarpoojai முத முதல்ல நான் செய்கிற பிரம்ம முகூர்த்தத்துலங்கிறப்போ இதெல்லாம் வந்து நேற்று நைட்டே மல்லிகைப்பூ எல்லாமே வாங்கிட்டு வந்து அருகம்புல் எல்லாமே இங்கே பறித்து நீட்டாக வந்து எல்லாம் கட்டி வச்சுட்டேன். இப்போ காலையில் எந்திரிச்சு எனக்கு பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. இப்போ விநாயகருக்கு அழகாக பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம்.
இப்போ அழகாக பூக்களில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ பார்க்குறக்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கார். அவ்வளோ ஒரு சாந்தமான ஒரு முக அமைப்பு, ரொம்ப பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியம்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ வெத்தலை பாக்கு பழம் பொரி உருண்டை எல்லாமே எடுத்து வந்து வச்சிடுறேன். நேற்று நான் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோவில் எல்லாருக்குமே இந்த விநாயகர் பிடிச்சதாக சொல்லியிருந்தீங்க, ரொம்ப அழகாக இருக்காருன்னு சொல்லியிருந்தீங்க. 5000 ரூபாய்க்கு ஒர்த்தான ஒரு விநாயகர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் கூட நினச்சேன் ரொம்ப அதிக விலை கொடுத்து வாங்கியிருக்கோமோ அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் உண்மையாலுமே அந்த 5000 ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்தான ஒரு விநாயகர் தான். அந்த அமைப்பு, அவங்க செஞ்ச அந்த ஒர்க்கு, அந்த சிலை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. அப்படியே வந்து ரொம்ப அழகாக க்யூட்டாக வந்து அந்த டிசைன்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ ஒரு சிலை வாங்க போகிறோம் அப்படின்னா நான் எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லியிருக்கேன், அவங்களுடைய முக அமைப்பு பார்த்து வாங்கணும். நம்ம போகிறோம், சும்மா ஒரு சிலையை பார்க்குறோம், டக்குன்னு அதை வாங்கிட்டு வர்றோம் அப்படிலாம் இருக்கவே கூடாது. அவங்களுடைய முக அமைப்பு பார்க்கணும், கண்ணு பார்க்கணும், வாய் பார்க்கணும், உருவம் பார்க்கணும், எல்லாமே நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அந்த முக அமைப்பை பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும் இவங்களை நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். அப்படி தான் வந்து ஹோம் சென்டருக்குள்ளே போனவுடனே எனக்கு இந்த விநாயகர் பிடிச்சிருச்சு. மற்ற எதையுமே நான் பார்க்கவே இல்லை, எனக்கு பிடிச்சிருச்சு, டக்குன்னு எனக்கு வேறு பீஸ் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த விநாயகர் தான் இவர். அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு தெய்வீகம் வீடு. இப்போ 3 மணிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 5, 5:15 வரைக்கும் ஃபுல்லாக வந்து இந்த பூஜை வேலை தான். கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறது, பொட்டு பூ வைக்கிறது, மாயில தோரணம் கட்டுறது, கிச்சன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அன்னபூர்ணி தாயாருக்கு அலங்காரம் பண்ணுறது, இந்த வேலைகள்லாம் செஞ்சேன். நான் பால் காய்ச்சினது அன்னபூர்ணி தாயார் கிச்சனில் எடுத்து வச்சு நான் அலங்காரம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சது அடுத்த பதிவாக நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் கொடுக்குறேன். இப்போது பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 5:20 ஆயிடுச்சு. ஆனால் அப்படியே வந்து வெளிச்சம் அப்படியே வந்துட்டே இருக்குது. ஃபுல்லாக முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோரணத்திலே வந்து ஸ்வஸ்திக் போட்டு விட்டுட்டு ரெண்டு பக்கமும் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கேன். முன்னாடி வந்து மாயிலை கட்டியிருக்கேன். உண்மையாலுமே இந்த மாயிலை கட்டுறது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுங்க. இந்த முன்னாடி ஒயிட் டிசைன் இருக்குல்ல, அதை வந்து கேரளாவில் வந்து தூவானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நாங்கள் வீட்டில் வந்து சுற்றி டிசைனாக கொடுத்துருக்கோம். அதுதான் அந்த விநாயகர் பெருமானுக்கு பின்னாடி வச்சுருக்கேன் இல்லையா, ஒரு விநாயகர் மாதிரி ஒரு டிசைனு, அது இந்த மெட்டீரியலில் சேர்ந்ததான் அதுவுமே. இப்போ அப்படியே இயற்கையை பார்த்து அப்படியே சாம்பிராணி காட்டிட்டு பச்சைமலை முருகரையும் பார்த்து அப்படியே நான் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுறேன்.
நான் இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து கொட்டாங்குச்சி எரித்து இன்றைக்கி பால் சாம்பிராணி போடணும்னு நினச்சேன். ஆனால் டைம் வந்து எனக்கு போயிட்டே இருந்தது. ஏன்னா எல்லா வேலையும் நான் ஒரு ஆளே தான் செஞ்சிட்டு இருந்தேன். 3 மணிலேருந்து செஞ்சிட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி அதை நம்ம எரித்து நம்ம சாம்பலாக்கி அதை கங்கு உருவாக்கி நம்ம சாம்பிராணி போடுறக்குள்ளே டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் சாம்பிராணியை ஏற்றிட்டேன். இப்போ அப்படியே கொண்டாந்து எல்லாம் வீடு ஃபுல்லாக வெளியிலெல்லாம் சாம்பிராணி காட்டி விட்டுட்டு இயற்கையும் காட்டிட்டு பச்சைமலை முருகருக்கும் காட்டிட்டு அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி கொண்டாந்து வச்சாச்சு. இப்போ விநாயகருக்கு அழகாக அலங்காரமெல்லாம் செஞ்சு அட்சதை போட்டு விட்டுறேன். எப்போதுமே நம்ம வந்து சிலை வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை வந்து ஃபோட்டோ வழிபாடு செஞ்சாலும் சரி, இப்படி அட்சதை போட்டு வழிபாடு செய்யுங்க. நம்ம நினைக்கக்கூடிய காரியம் உடனே நடக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த அட்சதை போடுறப்போ ரொம்ப சந்தோஷப்படுவாங்களாமா தெய்வங்கள் எல்லாருமே வந்து இந்த அட்சதை அவங்க மேலே விழுகிறப்போ ஒரு மாதிரி கண்ணு மூடி சிரிப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால வந்து இந்த அட்சதை போட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. அட்சதைங்கிறது எதுவும் இல்லைங்க. கொஞ்சம் பச்சரிசி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு துளி மஞ்சள் கலந்துக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் இருந்தாலும் ஒரு துளி சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஜவ்வாது இருந்தால் கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டு அப்படியே நம்ம கலக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பூஜை பண்ணுற ஒவ்வொரு டைமும் எடுத்து எடுத்து நம்ம வந்து தெய்வங்களுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே ஈரப்பசை காஞ்சவனும் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் நம்ம அட்சதை கலக்க தேவையில்லை. நம்மளுக்கு மாதம் முழுக்கவே அந்த அரிசி இருக்கும். நம்ம வந்து தெய்வங்களுக்கு போட்டுக்கலாம். அந்த அட்சதை அரிசியை என்ன பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. அடுத்த நாள் நம்ம இந்த இடத்த சுத்தம் பண்ணும்போது அப்படியே ஒரு துணியில் வந்து சுத்தம் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு அதை குருவிகளுக்கு உணவாக கொடுத்துருங்க. இல்லை அப்படின்னா செடிகள் இருந்ததுன்னா கால்படாத இடத்துல கொண்டு போய் போட்டுருங்க. இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜையில் ஏற்றின தீபத்தை நான் வெளியில் வாசலில் வச்சு அப்படியே வந்து இயற்கையை பார்த்து காட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து விநாயகருக்கு முன்னாடியே ஃபுல்லாக ஆரத்தி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி காட்டிட்டு பத்தி காட்டி முடிச்சுட்டு தீபம் அதுக்கப்புறம் கற்பூரம் காட்டிக்கிறேன். இப்போ மணி பார்த்தீங்க அப்படின்னா 5:45 ஆயிடுச்சு. நான் பூஜை செஞ்சு முடிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா மணி 5:45 ஆயிடுச்சு. நம்ம 6 மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றலாம். அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்றிட்டோம் அப்படின்னா அதுதான் பிரம்ம முகூர்த்த காலம். அதனால் 6 மணி வரைக்கும் கூட நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்போ கற்பூர ஆரத்தி காட்டி முடிச்சுட்டு தீப ஆரத்தி காட்டிக்கிறேன். இன்னுமே நான் வந்து ஒரு 4 மணி போல் இந்த பூஜைகள்லாம் செஞ்சுருந்தேன்னா இன்னும் இந்த இருட்டில் வந்து இந்த தீப ஒளியில் விநாயகர் இன்னும் ரொம்ப அழகாக தெரிஞ்சிருப்பார் அப்படின்னு நான் நினச்சி ஃபீல் பண்ணேன். ஆனால் எனக்கு டைம் வந்து ஆயிடுச்சு. பூஜைகள் செஞ்சுட்டே இருந்ததுனால வேலைகள் அதிகமாக இருந்ததுனால டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பஞ்சமுக தீபத்தில் ஆரத்தி எடுத்துக்கிறேன்.
இந்த பஞ்சமுக தீபத்தில் விநாயகர் பெருமானை அப்படியே உட்காந்து நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். அத்தனை கவலைகளும் மறந்து போயிடும். அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு விநாயகர் கொண்டு வந்து வச்சதில். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஒரு கோவில் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருந்தது வீடு இன்னைக்கு. ரொம்ப பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு தெய்வீகம், அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியே வீடே வந்து ஒரு தெய்வ கடாட்சம்னு சொல்லுவாங்கள்ல, தெய்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம் எல்லாமே நிறைஞ்சது மாதிரி இருந்தது. எனக்கு பிடிச்ச விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சு அழகாக அவங்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அலங்காரமெல்லாம் செஞ்சு பூஜைகள்லாம் முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே நான் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. யாரெல்லாம் எனக்காக வேண்டிக்கோங்கன்னு சொன்னீங்களோ அத்தனை சிஸ்டர்களுக்காகவும் நான் வந்து வேண்டிக்கிறேன். உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய லட்சியங்கள் எல்லாமே வந்து நிறைவேறணும் அப்படின்னு இந்த விநாயகர் பெருமானுக்கிட்ட நான் கையேந்தி வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.